ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், விளக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஏற்றவே கூடாதுங்க. ஒரு சிலர் வந்துட்டு இந்த மாதிரி ஏற்றுறாங்க. இந்த மாதிரி விளக்கு எப்போவுமே வந்து ஏற்ற, வீட்லேயும் சரி கோவிலையும் சரி இந்த முறையில் வந்துட்டு விளக்கு ஏற்றணுங்க. விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு சரியான முறையை தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எப்போ இந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் பூஜை அறையிலையும் சரி, நாம் வந்துட்டு ஒரு விளக்கு ஏற்றுவோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்துட்டு நம்ம கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ தான் வந்து ஏற்றணும். அதுக்கு அடுத்து தான் வந்துட்டு அடுத்து குலதெய்வ விளக்கு, அதுக்கு அடுத்து வந்துட்டு நம்ம எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாங்க. ஒற்றைப்படையில் 3 விளக்கு, 5 விளக்கு, இல்லை அதுக்கு மேற்பட்ட விளக்குகளை ஏற்றலாம். குத்து விளக்கு வந்துட்டு 5 திரி இருக்குல்ல, 5 திரி இருந்தாலுமே 5 முகம் இருந்தாலுமே வந்துட்டு ஒரு விளக்காக தான் வந்துட்டு அதை வந்து கணக்கில் எடுத்துக்கணுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம 2 குத்து விளக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து 10 முகம் இருக்கிறனால நம்ம 10 திரியா 10 விளக்காக வந்து எடுத்துக்கூடாது. 2 விளக்காக தான், 2 குத்து விளக்கு வந்து 2 விளக்காக தான் எடுத்துக்கணும். இந்த நம்ம கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்கு போகிற இடத்துல வந்து இந்த விளக்குகள்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒரு சில விளக்குகள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காற்றுக்கு வந்துட்டு அணைஞ்சு போயிருக்குங்க. ஆனால் அந்த பார்த்துட்டு வந்துட்டு நம்ம அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது. அது வந்து நம்ம எப்படியா இருந்தாலும் சரி அதை வந்து விளக்கை ஏற்றி விட்டுட்டு வந்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த மாதிரி ஏற்றி விட்டுட்டு அந்த அணைஞ்சு போயிருக்குல்ல, எண்ணெயெல்லாம் இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்துட்டு அந்த விளக்கு வந்துட்டு இந்த காற்றுக்கு வந்து அணைஞ்சு போயிருக்கும். அந்த விளக்கு வந்து ஏற்றிட்டு வந்தோம், அது அப்படியே பல கோடி புண்ணியம் நமக்கு வந்து கிடைக்குங்க. நம்மளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கும், நம்ம நினச்ச காரியங்களும் நடக்கும். இந்த மாதிரி நம்ம விளக்கு ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால். அப்புறம் வந்துட்டு கோவில்களை விளக்கேற்றி வச்சுருப்பாங்க பாருங்க. ஒரு பொதுவாக ஒரு பெரிய விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் வந்துட்டு கோவில்களில் ஒரு பெரிய அகல் விளக்குலையோ அல்ல ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க. பொதுவான விளக்கு ஒரு விளக்கு வந்துட்டு ஏற்றி வச்சுருப்பாங்க. எதுக்கு அது வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ கோயிலுக்கு நம்ம விளக்கேற்ற போகிறோம் இல்லையா, அவங்க வந்துட்டு அதில் வந்து விளக்கு ஏற்றணும். ஒரு சில கோயில்கள் வந்து தீப்பெட்டி வந்து அலௌடு பண்ண மாட்டாங்க, ஒரு சில பெரிய கோயில்கள் எல்லாம். அதனால அந்த விளக்கை ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த விளக்குல வந்துட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். நம்ம கோயிலுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு அந்த விளக்குல வந்து ஏற்றிக்கலாங்க. அதை விட்டுட்டு மற்றவங்க ஏற்றி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த விளக்குகள் வந்துட்டு நம்ம எக்காரணத்தை கொண்டு ஏற்றவே கூடாதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எதனால அப்படின்னு சொன்னால், ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது வந்துட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதே முறை தாங்க வீட்லேயுமே நம்ம இப்போ ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டோம், அந்த விளக்குல வந்துட்டு பத்தி பொருத்துறது, அந்த விளக்குல வந்துட்டு இன்னொரு விளக்கை ஏற்றுறது, அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாதுங்க. அந்த விளக்கு வந்துட்டு விளக்கை ஏற்றி வச்சாச்சு, விளக்கு தானம் நம்ம பண்ணிட்டோம், விளக்கு எரியுது, நாம் அதை வந்துட்டு நம்ம எக்காரணத்தை கொண்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த விளக்கு வந்து அப்படியே எரிய விட்டுறணும். நம்ம திருப்பி ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் திருப்பி நம்ம தீக்குச்சி எடுத்துட்டு பொருத்தி தாங்க வந்து ஏற்றணும். வீட்டில் கோவில்களில் வந்துட்டு அந்த பொதுவான விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த விளக்கு அந்த விளக்குலேருந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கலாங்க. அப்படி இல்லை சின்ன சின்ன கோயில்கள் எல்லாம் ஒரு சில கோயில்களை தீப்பெட்டி கொண்டு போக விடுவாங்க. அந்த மாதிரி கோயில்களை நம்ம தீப்பெட்டி போய் ஏற்றிக்கலாம். இல்லை பொதுவான விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு ஏற்றிக்கலாம். அடுத்த திரி வந்து தினமுமே மாற்றணுங்க. திரி வந்துட்டு இப்போ நம்ம இன்னைக்கு விளக்கு ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த திரி தீர வரைக்கும் ஒரு சிலர் வந்துட்டு விளக்கேற்றுவாங்க. அது பெரிய பாவங்க. நம்ம கஷ்டம் வந்து தீரவே தீராது. கஷ்டம் வந்து அதிகரிக்குமே தவிர தீரவே தீராது. கஷ்டம் அதுவும் போக இருக்க இன்னும் எங்கெங்கே இருக்க கஷ்டம்லாம் தேடி நம்மளை தேடி வர்றது காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி மட்டும் செய்யாதீங்க. இந்த மாதிரி செய்யாமல் தினமுமே அந்த திரியை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தினமுமே வந்து புது திரி போட்டு தாங்க ஏற்றணும். அது மாதிரி ஒற்றை திரியில் வந்து விளக்கு ஏற்றவே கூடாது. இரண்டாக மடித்து தாங்க ஏற்றணும். இந்த நூல் திரியெல்லாம் வச்சு ஏற்றுறோம் இல்லையா, கலர் நூல் திரி, அது வந்துட்டு நம்ம எப்படி வேணாலும் கொஞ்சம் தடிமனாக வந்துட்டு நம்ம திரிச்சிட்டு ஏற்றிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒற்றை திரியை ஏற்ற முடியாது. ஒற்றை திரியை மட்டும் வந்துட்டு எப்போவுமே வந்து விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சந்தன குங்குமம் வைக்காமல் நம்ம வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. பூ ஏதாச்சும் ஒரு பூ கட்டாயம் வந்துட்டு ஒரு பூனாலும் வந்துட்டு வச்சுட்டு தாங்க விளக்கு ஏற்றணும். இந்த திரியெல்லாம் வந்துட்டு குப்பையிலையோ கீழேயோ தூக்கி போடக்கூடாதுங்க. இந்த திரியெல்லாம் வந்துட்டு எப்படி நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணணும் முறைப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு வீடியோவில் சொல்கிறேங்க. கோவில்களில் எல்லாமே இந்த முறைப்படி தான் வந்துட்டு வீட்டுகள்லையும் இந்த முறைப்படி தான் வந்துட்டு இந்த விளக்கு திரிகளை நம்ம பயன்படுத்தின திரிகளை வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்துட்டு குப்பையிலையோ இல்லை கீழேயோ தூக்கி போடக்கூடாதுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.